கால சூழ்நிலை அமைந்த அந்த கால சூழ்நிலையில் அதை சரியான முறையில் பயன்படுத்தி நம்மளுடைய ஏழைய காலங்களையும் ரமலானுடைய மாதத்தில் எப்படி நம் இறை அச்சத்தோடு இருந்து வாழ்ந்து வந்து வருகிறோமோ அதே போல இறை அச்சத்தோடு மீதி உள்ள மாதத்திலே வாழ்ந்து வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் அருள் புரிவார் என்று கூறி என்னுடைய சிறிய உரையை முடித்துகிறேன். மீதி உள்ள இந்த சிறிய குறிப்புகள் இருக்கிறது. சகோதரர்கள் வந்து உங்களுக்கு வந்து டோக்கன் கொடுத்திருப்பாங்க. அந்த டோக்கன் வந்து பத்திரமா வைங்க. அதில் 10 சிறந்த வெற்றியாளர்கள், இன்னும் சொல்ல லக்கி அப்படின்னு சொல்லாங்க. அந்த 10 பேர் யார் என்றது வந்து உங்களுக்காக இந்த பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது. அந்த பரிசு வழங்குவார்கள். அதே மாதிரி இஃப்தாருடைய ஏற்பாடு இங்கே பண்ணியிருக்கு. இஃப்தார் முடிந்ததுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் தொழுகை முடிந்ததுக்கு அப்புறம் இன்ஷா அல்லாஹ் நம்ம உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நான் வந்து ஊர்ல வந்து எப்படி திருமணத்துல வந்து நம்ம வந்து அந்த உணவு ஏற்பாடு அதே போல சகோதரர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. நம்ம உணவு உண்டு, அது மகிழ்ச்சியோடும். அதே போல இதில் இருக்கக்கூடிய சில சில குறைகளை இருந்தால் மனதுக்கு வந்து நீங்க ஒன்றும் இது பண்ணாமல் நமக்கிட வந்து ஒரு சிறிய ஏதாவது தவறுகள் நடந்திருக்கும். அந்த தவறை வந்து பெரிதும் நினைக்காமல் அன்போடும் நம்மளுக்கு வந்து அரவணைச்சு உங்களுடைய அந்த இஃப்தார் விருந்திலையும் இன்னும் அந்த இஃப்தார் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு எங்களை சிறப்பித்து தாமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். மற்றபடி இன்ஷா அல்லாஹ் இப்ப வந்து நம்ம குலுக்கியை வந்து ஒரு 10 சீட் எடுப்போம். அந்த 10 நம்பர்கள் யார் இருக்கோ முதல் என்ன உங்களுக்கு பரிசு என்று சொல்லி இப்ப இன்ஷா அல்லாஹ் அறிவிப்போம்.
வச்சாங்குளா வச்சாங்குளா பிள்ளைங்க பிள்ளைங்க கூப்பிட, பிள்ளைங்க கூப்பிடுங்க. ஏதாவது பிள்ளைங்களை அங்கேருந்து
ரெண்டு பசங்க அனுப்புங்க. ஒரு ரெண்டு பசங்க.
பொம்பளை பிள்ளைங்க ஒன்று,
நீங்க இல்லம்மா, நீங்க தெரியாது.
பெரிய ஆளுங்கப்பா.
இருக்கிறது உயரமான ஆள், அவ்வளவுதான் சொல்றாரு.
உள்ள இருந்து பொம்பளை பசங்க கூட்டுவாங்க. பொம்பளை பசங்க
சின்ன பசங்க இல்ல, இருக்கிறது உயரமான ஆள் சொல்றாரு, அவ்வளவுதான்.
பாய் பச்சை பிளாக போல பாய்.
இல்ல, போதும் சார். இதே கேட்பாங்க.
வா வா வாங்க.
வாங்க, வாங்க.
இன்ஷால்லா இப்போ வந்து நம்ம 10 அதிர்ஷ்டத்தாலி தேர்ந்தெடுக்கிறோம்.
இது நீங்க வேணாம், சரி.
இன்ஷால்லா வாங்க, வராங்க இன்ஷால்லா வாங்க. இப்போ ऊपर அந்த भाई छोड़ो भाई, ऊपर आओ ऊपर आओ ऊपर आओ. बच्चे बहुत आ गए, वो बच्चे को छोड़ो बा, तू अब्बल एक बच्चे को एक एक बच्चा इधर खड़ा इधर खड़ा. அப்படியே நில்லுங்க அப்படியே நில்லுங்க. ஒரு ஆளா 10 பேர் நில்லுங்க. நில்லு பாய், ஒரு ஆளா நிக்கிற 10 பேரை நிக்க வச்சிருவோம்.
இல்ல, நீங்க வந்தீங்கன்னா நம்ம ஏற வேண்டியது.
இல்ல இல்ல, பொம்பளை பசங்க ஒரு 5 பேரை சொல்லுங்க. பொம்பளை பசங்க
இல்ல வேணாமா, ஆளுக்கு ரெண்டு சீட்டு முடியும்.
10 பசங்க, 10 பசங்க இருக்காங்க பாய். நம்பர் பசாபா, நம்பர் பசா. அப்படியே ஒன்னா கொடுத்துருங்க, முதல்ல சொல்லிருங்க
முதல் பரிசு 105.
பாய். காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க.
முதல் பரிசு டோக்கன் நம்பர் 105.
சரி,
இரண்டாவது 83 இருக்கா? 105 முதல் பரிசு, இரண்டாவது பரிசு 83 இருக்கா? டோக்கன் இல்லையா?
105 யாருக்குள்ள இருக்கு?
இருக்கு இருக்கு. அந்த டோக்கன் வாங்க.
இன்ஷால்லா
முதல் பரிசு ஒரு டோக்கன் வாங்க. 105 லேடிஸ் ஓவன் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஓ வேண்டாம் இன்ஷால்லா.
பத்தாயிரம்.
பாய் 10 இது.
முதல் பரிசு.
105 யாருக்கு?
முதல் பரிசு
105 நான் கொண்டு போயா?
யாருங்க?
யார் இந்த அதிர்ஷ்டாலி? 10 யார் வேணீங்களா?
யாரு?
வை
இரண்டாம் பரிசு சீக்கிரமா இஃப்தார் நிகழ்ச்சி.
கூப்பிடுங்க, குழந்தைய கூப்பிடுங்க.
இல்ல டைம் ஆகுது, சீக்கிரமா டைம் ஆகுது.
இன்னும் இருக்கு பை.
கூப்பிடுதா கூப்பிடுதா சீக்கிரமா பெண்கள் வேணாம். பொண்ணு வராங்க. சரி ஓகே. இரண்டாம் பரிசு 83.
ஜாபீர்பா, ஜாபீர்பா, லக்கிப்பா, ஜாபீர் ஜாபீர் ஜாபீர், மாஷா அல்லாஹ், வாழ்த்துக்கள். ஜாபீர் வந்து ஓவன் தள்ளி போயிட்டார்ப்பா, வாழ்த்துக்கள். மப்ரூக் மப்ரூக் மப்ரூக். பச்சு ஹாத் में दे लो ஜாபீர், பச்சு இல்ல இல்ல, மாஷா அல்லாஹ், ஜாபீருக்கு வந்துச்சு.
அவர் பரிசுலே கொடுக்குறீங்க பரிசு.
மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். ஓகே ஜாபீர் பச்சு இல்ல.
இரண்டாம் பரிசு யாரு? சரி, இரண்டாம் பரிசு யாரு?
நம்பர் என்ன?
83 7.
83 யாருக்குள்ள இருக்கு? 83 83 83 பாய், 83 83.
ஓ, இரண்டாம் பரிசு 83. சீக்கிரம் வாங்க. லேடிஸா தங்க காய், தங்க காசு.
லேடிஸா பாருங்க, லேடிஸா இருக்கும். தங்க இரண்டாம் பஸ் யாருங்க?
இரண்டாம் பரிசு தங்க காசு.
யாருக்குள்ளப்பா இருக்கு இரண்டாம் பஸ்? அப்புறம் வாங்கப்பா.
இந்த பரிசுக்கு அந்த கம்பெனி நிறுவனர் சாதிபாய் அவர்கள் மேடைக்கு கூப்பிடுறாங்க. இருக்காங்களா? சரி, இல்ல அவர் வந்து சமையல் இருக்காரு, பிரச்சனை கிடையாது. இன்ஷா அல்லாஹ். இரண்டாம் பரிசு இல்லைன்னா கேன்சல் ஒரு முடிவு பண்ணியிருக்கு. அப்படி இல்லைன்னா கேன்சல் ஆயிரும். Okay, cancel.
83
83. சர்வேல யாராவது இருக்காங்களா? சீக்கிரம்.
83 எங்க இருக்காங்க இல்லைங்க?
இல்ல, சரி,
ஜா பா பாபா.
இது கேன்சல். சரி, இன்ஷா அல்லாஹ். பெருமான் பரிசுல பெருமான் பரிசுல.
சரி, அபி தோட்டா அமர தோட்டா
ஓகே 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 ஓகே.
அமர் பாபா ரெண்டு எடுங்க.
ரெண்டு எடுங்க, ரெண்டு எடுங்க.
இந்தாங்க 257 1, 173
257 மூணாவது பரிசு.
257
257 257 257 வந்துருச்சா?
250. அவர் வராரு பாய். 287 இன்ஷால்லா வந்துறாரு பாய். அவர் கொடுத்துருங்க 287 287 எது பாய்? மூணாவது பரிசு.
மூணாவதும் தங்க காயின்ஸ்.
மூணாவது மூணாவது மூணு மூணு மூணு.
கோல்டு காயின்ஸ், தங்க காசு.
தங்க காசு, தங்க காசு இன்ஷால்லா. மப்ரூக் மப்ரூக் மப்ரூக். அப்படியே நாலா பேர் சொல்லுங்க. 173
நாலாவது 173.
173 யாருக்குள்ள இருக்கு?
டைம் சீக்கிரம் வாங்க. 173 173 173 fourth prize.
173 யாருக்குள்ள இருக்கு? அப்படியே பெண்டிங் வைங்க.
173. பாக்கி நேரத்தில் எடுத்து பார்த்துக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரம், இல்லைன்னா கேன்சல் ஆயிரும்.
இல்லைங்களா? சரி, ஓகே ஓகே.
வா வா வா. நம்ம காதர் பாய் ட்ரிபிள் ஏ காதர் பாய் வராரு.
5 6.
5 6.
பரிசு நம்பர் 5.
பச்சு பச்சு பச்சு.
2.
காதர் பாய் எடுத்துருக்காரு. காதர் பாய். ஏ மாஷா அல்லாஹ். இந்தாங்க பாய் 125 1 167 எடுத்தாச்சு பாய் குழந்தைங்க. 4 யார் கொடுங்க? நாசர் பாய்க்கு 4 மப்ரு.
அஞ்சாவது பரிசு 164.
ஓகே மா.
264, 264.
264 எங்க பாருங்க?
நீங்க இல்ல.
बच्चे उठा ले, यहाँ से उठा दो। சரி, 5. சிராஜ் கிளை கொடுத்துருங்க, சிராஜ் கிளை கொடுத்துருங்க. இந்த மிக்ஸி 265.
ஆறாவது நம்பர் 2. ஆறாவது நம்பர் 2. ரெண்டாம் நம்பர்.
तुम्हारा घर को माल है मबरूक शाहन भाई கட்சி ரெண்டு என்னப்பா? மாஷாஅல்லாஹ் ஷாஹன் பாய் கட்சி இன்ஷாஅல்லாஹ் வைங்க. இல்ல ஷாஹன் பாய் கொடுத்துருங்க, ஷாஹன் பாய் கொடுத்துருங்க. இல்ல
725.
125 யாருல?
ஏழாம் நம்பர், ஏழாம் பரிசு.
அதுவும் லேடிஸ் தரப்பு தான், லேடிஸ் தான்ப்பா எல்லாம். பா டோக்கன் பார்த்தா தான் முடியும். ரெண்டு யாருப்பா நீயா? 125.
127 நம்பர் பரிசு நம்பர்.
125, 120, 125 வந்துட்டார். யாருப்பா? முபாரக் ஜி வாங்க. டிஆர்வில இருந்து முபாரக் பை வந்துருங்க இன்ஷால்லா.
167.
இன்ஷால்லா இன்ஷால்லா. மபரூக் முபாரக் பாய், மபரூக் மபரூக். 167.
167. ஓகே,
என்னங்கப்பா பா இதுல
167.
பா 165 பகத் கட்சிருக்கு இன்ஷால்லா. சந்தோஷம் பகத் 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 இன்ஷால்லா. புதுராஜா பகத் பகத் மாஷால்லா. அட பாய். கடைசி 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 ரெண்டு இது. நில்லுங்க நில்லுங்க, நீங்களே சொல்லிக்காதீங்க. தோடா சீக்ரெட். இந்தாங்க பாய். ஆமா படங்க நீ பா. 79 கடைசி இரண்டு குழுக்கள். வாங்க ஜி, வந்திருக்காரு இன்ஷால்லா. வாங்க, வராரு வர. 70
பத்தாவது பரிசு 287.
287 யாருக்குள்ள இருக்கு?
287.
287 நான் எங்க பார்த்து நான் எங்க
இறுதி பரிசு யார்? அந்த இறுதி அதிர்ஷ்டசாலின்னு சொல்லுவாங்க இல்லையா? யார் அந்த லக்கி
287 நான் தான் நினைக்கிறேன்ப்பா.
உங்களுக்கு இல்லையா?
ஓகே இன்ஷால்லா. இல்ல 287 நான் தான், நான் செக் பண்றேன்.
187.
வேணாம், கடைசி பரிசு நாமளே வச்சுக்கலாம்.
பாய் நில்லுங்க பாய். 187 லக்கி நம்பர் எனக்கு தெரிஞ்ச போல இருக்குது ஐயா, நான் தான் எடுத்த போல இருக்குது.
287, 287.
மாணவரே போட்டாங்க பாத்தீங்களா, லேடிஸ் தான். நான் சொன்னேன்ல, எங்க
மாஷாஅல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் கைர். அன்பான சகோதரர்களே,
யாருக்கு ரோப்ப உங்களுக்கா?
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
இந்த அனைத்து பரிசுகளும் நம்ம சாதிக் பைக்கே நம்முடைய நன்றியை தெரிவிச்சுங்களா இன்ஷால்லா.
83 பெண்டிங்கா இருக்கு, யாருனாலும் கேட்டு வாங்கிக்கலாம். 83 பெண்டிங் இருக்கு. மற்றபடி இந்த குழுக்களுக்கு குழு பொறுப்பாளர் வந்து நம்ம சகோதரர் சாதிக் பாய் அவர்கள் தான். அவர்கள் மூலமே தான் இவ்வளவு பெரிய விஷயம் நடத்தி முடிச்சிருக்கோம்.
ஒரு சில வார்த்தை பேச சொல்லுங்க சாதிக்.
அவர்கள்
போல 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 பாத்துக்கிறீங்க போல நீ உதவியா
சாதிக் பாய் கொஞ்சம் வாங்க, உங்களுடைய உரையை கொஞ்சம் வாங்க. இந்த நிகழ்ச்சி இறுதியாக சகோதரர் சாதிக் அவர்களை நன்றி உரையாற்ற அழைக்கிறேன். மற்றபடி இந்த நிகழ்ச்சியில வந்தவங்க பெரியவர்கள், சகோதரர்கள், தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் சகோதரர் யாருக்காவது ஏதாவது மன கஷ்டம் இருந்தாங்க, உங்களுடைய நிர்வாகி இருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லுங்க. இந்த குரூப் ஊர் சகோதரர் இருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்துச்சுன்னா அல்லாஹ்வுக்காக மன்னிச்சுக்கங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்களின் கூனிமேடு நௌஷாத்.
பாய் சாப்பாடு சாப்பாடு சொல்லிடுங்க. சரி ஓகே.
பெரியவர்களே, இந்த நிகழ்ச்சியை இஃப்தார் நிகழ்ச்சிக்காக வெளியில வந்து உங்களுக்கு தேவையான இஃப்தார் செய்வதற்கு தேவையான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அமைதியாக அங்கு போயிட்டு அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதுக்காக நம்ம கிட்ட வாலண்டியர்ஸ் இருக்காங்க, அவங்க உங்களுக்கு சரியான பணிவிடை செய்வார்கள். அடுத்தபடியாக தொழுகைக்காக உள்ளே பள்ளிவாசல் இருக்கிறது.
ஜாபீர் உங்களோட கருத்து சொல்லுங்க ஜி. வந்தீங்க, முத பரிசு தள்ளி போயிட்டீங்க, எப்படி ஜி?
பள்ளிவாசல் சென்று தொழுது கொண்டு கடைசியாக உணவு விருந்துக்கு செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வரக்குள்ள பிளானோட வந்தீங்களா?
முழுக்க முழுக்க கூனிமேடு பிரியாணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ஜாபீர் இது ரொம்ப பெரிய பரிசு ஜி.
கூனிமேடு மசாலா செய்யப்பட்ட பிரியாணி முழுக்க முழுக்க கூனியோட மனதுடன் செய்யப்பட்ட பிரியாணி.
சொல்லுங்க நிகழ்ச்சி சொல்லுங்க. நீங்க இப்ப ஒரு பெரிய பரிசு தள்ளி போறீங்க, முத பரிசு.
இது வந்து இந்த விருந்தை சீர்திருத்தமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்னாஜி எல்லாம் வந்து கும்பலா தள்ளி போயிட்டீங்களே.
எங்களுடைய இந்த பணியில் எதுவும் தவறு இருப்பின் அல்லாஹ்வுக்காக மன்னிக்கவும்.
என்ன கடைசியில உங்க வீட்டுக்கு தள்ளி போயிட்டீங்களா?
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
முத பரிசு உங்க வீட்டுக்கு தள்ளி போயிட்டீங்களா? டோக்கனை கொடுத்து பிளான் பண்ணி கொடுத்துட்டீங்களோ?
சகோதரர் தபிஸ் பாய் அவர்களின் மகளாரை மேடைக்கு அழைக்கிறோம். இஃப்தார் நிகழ்ச்சிக்கான பாகம் செய்வதற்காக அவரை மேடைக்கு அழைக்கிறோம்.
नहीं नहीं नहीं, यहाँ बात कर रहे जब अच्छा एक यहाँ कर।